பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியினை தேக்கம்பட்டி திலீப்குமார், சிறுமுகை பார்த்திபன், தோலம்பாளையம் ராஜேஷ்குமார். நன்றி நன்றி.
ஓகேக்கா, குழந்தை வீட்டுக்கு வண்டி பார்த்துருக்குது.
களம் இரண்டில் மாணவர் காரமடை விரைந்து வாங்கண்ணா. ஆர்விகேசி பெருங்கமடை வந்துட்டாங்கண்ணா. அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur versus P M K C sports club Bhavani Sagar.
இந்த இந்த விழாவினை துவக்கி வைப்பதற்கு தேக்கம்பட்டி திலீப்குமார், சிறுமுகை பார்த்திபன், தோலம்பாளையம் ராஜேஷ் அறிமுகம் செய்து வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கபடி போட்டி விழாவிற்கு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
களம் இரண்டில் மாணவர் காரமடை வாங்கினா சீக்கிரமா.
இந்த போட்டியினை கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்துள்ள மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
மாணவர் காரமடை அழைக்கும் இறுதி அழைப்பிற்கு அப்பாற்பட்ட அழைப்பு சீக்கிரமா வாங்கினா இல்லைன்னா ஸ்கிராச் செய்யப்படும்.
இந்த போட்டியினை மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் திரு கொண்டேஸ்வரர் ஜீவானந்தம் அவர்களும் துவக்கி வைப்பார்கள் என்பதை பெருமுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டி இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்காக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களும் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு ஜீவானந்தம் அவர்களும் இந்த போட்டியினை துவக்கி
மாணவர் காரமடை நன்றி.
பெருமுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்காக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களும் மேற்கொண்டிய செயலாளர் ஜீவானந்தம் அவர்களும் துவக்கி வைப்பார்கள் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur versus P M K C sports club Bhavani Sagar.
துவக்கி வைத்த தேக்கம்பட்டி Dilipkumar அவர்களுக்கும் சிறுமுகை பார்த்திபன் அவர்களுக்கும் ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் நன்றி நன்றி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியினை துவக்கி வைத்ததற்காக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு ஏ கே செல்வராஜ் அவர்களும் ஒன்றிய கழக செயலாளர் ஜீவானந்தம் அவர்களும் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களும் திரு ஜெயக்குமார் அவர்களும் மூர்த்தி அவர்களும் இந்த போட்டியினை துவக்கி வைப்பார்கள் என்பதை பெருமிதம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போதான் ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு இருக்கு நண்பா. இன்னும் ஃப்ரீ கவுண்டரே ஸ்டார்ட் ஆகல.
அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என இருக்கரம் கூப்பி வணங்கி வணக்கம் தெரிவிக்கிறோம். அவருடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இந்திராணியும் அவர்களும் துவக்கி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Toss win by R V K G Choice Sport. களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான T R L Dhanya S L C Tholampalayam Pudur versus T N K C sports club Bhavani Sagar.
விழாவை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு A K Selvaraj அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஏ கே செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து விழா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் இரண்டிற்கு லைன் அம்பையர் வாங்க.
அடுத்தபடியாக ஜீவானந்தன் அவர்களுக்கும் ஆர் ரவிச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கழக செயலாளர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா கமிட்டியின் சார்பாக அவர்களுக்கு மென்மேலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சாமி, அடுத்த விளையாடக்கூடிய தங்களை தயார்படுத்திக் கொண்டு விழா மைதானத்துக்கு அருகிலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் இல்லாத காரணத்தினால் தீனா மெமோரியல் எஸ்ஆர்ஐடி காலேஜ் உடனடியாக வரவும். விழாவினை துவக்கி வைத்த மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் ஜீவானந்தன் அவர்களுக்கும், இந்திராணி அவர்களுக்கும், டி ஆர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், நஞ்சையன் அவர்களுக்கும், மூர்த்தி அவர்களுக்கும், ஜெயக்குமார் அவர்களுக்கும் மிக்க நன்றி என்று விழா கமிட்டி சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
Toss win by Arun Memorial Tholampalayam Choice Sports.
Line umpire Anuj.
களம் இரண்டில் தேர்ட் ரைட் ஆர்விகேசி. களம் இரண்டில் ஆர்விகேசி இன்னும் புள்ளிகள் தொடங்கவில்லை. மாணவர் காரமடை இரண்டு.
இதற்கு அடுத்த போட்டியாக தீனா மெம்பர் தோலம்பாளையம் எஸ்ஆர்ஐடி காலேஜ் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ கே செல்வராஜுக்கு நம்முடைய குப்புராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார் என்பதை தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. குப்புராஜ் அவர்களுக்கு நன்றி,
களம் இரண்டில் அடுத்து விளையாடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur versus P N K sports club Bhavani Sagar. நான் டீமை தயார்படுத்திக்கோங்கண்ணா.
மிக்க நன்றி. விழாவில் கலந்து கொண்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid Karamadai.
விழாவிற்கு வருகை புரிந்த தினேஷ்குமார் அவர்களை விபா கட்டிங் சென்டர் காரமடை தினேஷ்குமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தினேஷ்குமார் அவர்கள் விபா
தேர்ட் ரைட் ஆர்விகேசி.
வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடக்கூடிய அணிகள் தீன மெம்பர்கள் தோலம்பாளையம் எஸ்ஆர்ஐடி காலேஜ் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தீன மெம்பர்கள் தோலம்பாளையம் எஸ்ஆர்ஐடி காலேஜ்.
களம் இரண்டில் ஆர்விகேசி ஒன்று புள்ளிகள், மாணவர் காரமடை நான்கு. இதனையடுத்து ஆடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur versus P N K sports club Bhavani Sagar.
தம்பி தம்பி தினேஷ்குமார்,
Third raid.
K V P Brothers third raid.
Second court தம்பி, செகண்ட் கோட்.
ஆ
அடுத்த டீம் இருக்கா?
ஒரே ஒரு டீம், ஒரே மேட்ச்.
இந்த டீம்
டிஆர்என் தனி ஏஜென்சி தோலம்பாளையம் புதூர் பிஎன்கேசி ஸ்போர்ட் பவானி சாகர்.
அதோட முடிஞ்சுதா?
அவ்வளோதான் முடிஞ்சு.
சரி, அப்படியே உங்களுக்கு பிச்சாத்தாங்க. சரி, ஓகே, நன்றி. களம் ஒன்றில் அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் Dheena memorial Tholampalayam, S R I T college. இரு அணிகளும் தங்கள் அணியினை அழைத்துக் கொண்டு மைதானத்திற்கு அருகிலே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
K V P Brothers மூன்று, அருண் மெமோரியல் மூன்று.
களம் எண் இரண்டில் ஆர்விகேசி இரண்டு புள்ளிகளும் மாணவர் காரமடை நான்கு புள்ளிகளும்.
ராஜ் பிரகாஷ் உங்க லைன் நம்பரே வாப்பா. அம்மா வேண்டுட்டு இருக்க காலையில்.
தம்பி லைன் அம்பையர், லைன் அம்பையர் ஹரிஹர சுதன்.
மௌனி சார் ஆமா செவியே கேளுங்க.
தம்பி லைன் அம்பையர் யாரு?
ஆர்விகேசி இரண்டு, காரமடை நான்கு.
உடனடியாக விழா கமிட்டி லைன் அம்பையர் சொல்றாங்கப்பா. ஹரிபோசன் ஆர்எம்எஸ் அணி தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரமேஷ் லைன் அம்பையராக செயல்படுவார்.
Third raid R V K C.
Ramesh தம்பி போ, தம்பி போப்பா. நோய்ச்சு. நன்றி. இங்கே ரமேஷ்
ஆர்ம்ஸ் பிரதாப் பிரதாப்
Third raid Karamadai.
Arms Pratap.
RVKC மூன்று, மாணவர் காரமடை நான்கு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. களம் இரண்டில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு.
ஆர்எம்எஸ் அணி தலைவர் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆர்எம்எஸ் அணி தலைவர் ஆர்எம்எஸ் அணி தலைவர் ராதாகிருஷ்ணன் விழா மேடை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது அழைப்பினை ஏற்று நமது விழாவிற்கு வருகை தந்த நம்முடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு ஓ கே செல்வ ஓ கே சின்னராஜ் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். நமது அழைப்பினை ஏற்று இந்த விழாவில் கலந்து கொள்ள வருகை புரிந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஓ கே சின்னராஜ் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் திரு ஓ கே சின்னராஜ் அவர்களை வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறோம்.
செகண்ட் ரவுண்டு தான் போயிட்டு இருக்கு நண்பர்களே. இன்னும் ப்ரீ குவார்டர் ஃபைனல் ஸ்டார்ட் ஆகல. செகண்ட் ரவுண்டு முடியணும்.
பெத்தா பிரவீன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
ஆர்விகேசி தேர்ட் ரைட். களம் இரண்டில் தேர்ட் ரைட்.
விழாவிற்கு வருகை தந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு ஓ கே சின்னராஜ் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஓ கே சின்னராஜ் அவர்களுக்கு நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்
Third raid do
களம் எண் இரண்டில் ஆர்விகேசி நான்கு புள்ளிகளும் மாணவர் காரமடை ஆறு புள்ளிகள்.
ஜெயக்குமார் பொன்னாடை போர்த்துவார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.
இதனையடுத்து விளையாடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur versus T N K C sports club Bhavani Sagar.
Thiru Velumani அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஓ கே சின்னராஜன் அவர்களுக்கு பொன்னடை போர்த்துவார் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் களம் இரண்டுக்கு ஸ்ப்ரே இருந்தா தாங்கண்ணா.
நன்றி வேலுமணி அவர்களுக்கு நன்றி. திரு குப்புராஜ் அவர்கள் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போர்த்துவார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். குப்புராஜ் தோலம்பாளையம் பொன்னாடை போர்த்திய குப்புராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்ததாக விளையாடக்கூடிய தீனா மெமோரியல் தோலம்பாளையம் எஸ்ஆர்ஐடி காலேஜ் இரு அணிகளும் உடனடியாக மைதானத்திற்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் காரணமாக இரு அணிகளும் உடனடியாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
third raid do or die Arun Memorial.
Third raid Karamadai.
களம் எண் இரண்டில் ஆர்விகேசி நான்கு புள்ளிகள், காரமடை ஆறு புள்ளிகள்.
நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு திரு ஓ கே சின்னராஜன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
களம் ஒன்னில் களம் காணும் அணிகள் Dheena memorial Tholampalayam, S R I T college. இரு அணிகளும் காலம் தாழ்த்தாமல் மைதானத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Dheena memorial Tholampalayam, S R I T college. அதனைத் தொடர்ந்து
காரமடை ஏழு, ஆர்விகேசி நாலு.
அடுத்த ஆட்டத்தினை தொடர்ந்து த்ரீ குவார்டர் போட்டி நடைபெற உள்ளது.
ஃபுல் பிக்சர்ஸ் எல்லாம் கிடையாது நண்பா, ரன்னிங் பிக்சர்ஸ் தான்.
Dheena memorial Tholampalayam, S R I T college.
அடுத்த மேட்ச் என்னங்கிறது இது ஃபர்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல தான் சொல்லுவாங்க.
தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொண்டு விழா மைதானத்திற்கு அருகிலே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி தினேஷ், த்ரீ குவார்டர்.
நேற்றுக்கெல்லாம் ஃபுல்லாக நெட்டு நல்லா எடுத்தது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நல்லா எடுத்தது நெட்டு. இப்போ ப்ராப்ளம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கிராமமாக இருக்கிறதுனால நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
களம் இரண்டில் ஆர்விகேசி ஐந்து, காரமடை எட்டு.
ஏன்னா எல்லாரும் செல்ல வச்சு நோண்டிட்டு இருப்பாங்க பசங்க பூரா.
களம் இரண்டில் அடுத்த விளையாடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur versus P N K C sports club Bhavanisagar.
ஆர்எம்ஐசி சுடன் இந்த போட்டி முடிவு விழா மேடைக்கு வரவும். Radhakrishnan.
R V K C third raid do or die. Third raid.
ஆர்விகேசி ஐந்து, காரமடை எட்டு.
சம்பத்தனா விழா மேடைக்கு
Third raid do or die.
விழா கமிட்டி சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்புடன்
களம் இரண்டில் half time side change.
Arun Memorial
கேட்டுக்கொள்கிறோம்.
R V K C ஐந்து
Saravanan
third raid.
புள்ளிகள், மாணவர் காரமடை ஒன்பது புள்ளிகள்.
உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியான T R N Dhanya agency Tholampalayam Pudur, P N K sports club Bhavani Sankar.
அடுத்த களம் காணும் அணிகள் Deena memorial Tholampalayam, S R I T college.
R V K C ஐந்து, மாணவர் காரமடை ஒன்பது.
தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொண்டு விழா மைதானத்திற்கு அருகிலே இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid K V P Brothers third raid. Side change. K V P Brothers ஆறு, அருண் மெமோரியல் பத்து. சுத்தாபாய் ஒன்னு.
தம்பி செகண்ட் கோட் தினேஷ் தம்பி சாமி செகண்ட் கோட் சாமி அட்டன் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க
செகண்ட் கோட் சாமி இந்த மேட்சோட அடுத்த மேட்ச் என்ன மேட்ச் இருக்கு?
சொல்லுங்கண்ணா. டிஆர்என் தனியா ஏஜென்சி.
ஆ ஓகே ஓகே. அடுத்தது ப்ரீ குவார்டர் சொல்றேன், பிக்சர் கொடுக்குறேன், வந்து வாங்கிக்கோங்க.
தம்பி லைனா பேர் சாமி ராதாகிருஷ்ணன், நிறைய பேர் ராதாகிருஷ்ணன்,
Hariharan Hariharan.
Ramesh Hariharan. நன்றி
களம் இரண்டில் தேர்ட் ரைட் ஆர்விகேசி.
தம்பி. pre quarter list இந்தப்பா.
First time out K V P brothers.
Court B வாங்க வாங்க.
ஆ
Court B pre quarter list இந்தாங்க, வாங்க வாங்கிக்கங்க சாமி. இந்த லிஸ்ட்.
மோகன் மோகன் லிஸ்ட் வாங்கிட்டு பாபா நண்டு லிஸ்ட் வாங்கிட்டு.
அடுத்து களம் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகள் தீனா மெமோரியல் தோலம்பாளையம், எஸ்ஆர்ஐடி கரூர்.
களம் களம் இரண்டில் ஆர்விகேசி ஏழு புள்ளிகள், காரமடை பத்து புள்ளிகள், பதினொன்று புள்ளிகள்.
இரு அணிகளும் உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ப்ரீ குவார்டர் முதல் மேட்சில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ அணியும் டால்பின் பி அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் ஆர்விகேசி ஏழு புள்ளிகள், காரமடை பதினெண்டு புள்ளிகள்.
அதனை அடுத்து நகரு மெமோரியல் ஏ அணியும் ஆசை நில சுண்டக்கமுத்தூர் அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை தந்துள்ள தினேஷ்குமார் அவர் தீபா கட்டிங் சென்டர் காரமடை அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தினேஷ்குமார் தீபா கட்டிங் சென்டர் காரமடை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆர்விகேசி ஏழு, காரமடை பதிமூணு. ஆர்விகேசி ஏழு, காரமடை பதிமூணு.
பதினேழு ஆறு.
ஆர்விகேசி ஒன்பது, காரமடை பதிமூணு. ஆர்விகேசி time out. இதனையடுத்து ஆடுகளம் இரண்டில் டிஆர்என் தனியா agency Tholampalayam Pudur, PNKC sports club Bhavani Sagar. நான் விரைந்து ஆடுகளத்துக்கு வாங்கினா டீம் தயார் பண்ணிக்கோங்க.
அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் Deena memorial Tholampalayam, S R I T college இரு அணிகளும் மைதானத்திற்கு அருகிலே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Deena memorial Tholampalayam, S R I T college. அதனைத் தொடர்ந்து முதல் ப்ரீ குவார்டரில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ தடாகம், டால்பின் பி திருப்பூர் இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்வோம். அதனை அடுத்து அருண் மெமோரியல் ஏ அணியும் ஆசைநிலா அணியும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, do or die. Arun Memorial third raid. Third raid. K V P Brothers third raid.
இரண்டாம் கட்டத்தில் புதூர் ஆடுகிறார்கள்.
களம் இரண்டில் ஆர்விகேசி பத்து புள்ளிகள், காரமடை பதினைந்து புள்ளிகள்.
நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த நமது பாபு டாக்ஸ் அவர்கள் அவர்களை நமது விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த பாபு டாக்டர் அவர்களை வருக வருக என நமது கமிட்டி சார்பாக அவர்களை வருக என்று வரவேற்கிறோம்.
களம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
களம் இரண்டில் ஆர்விகேசி பத்து புள்ளிகள், காரமடை பதினாறு புள்ளிகள்.
Santhosh, Santhosh B court, Santhosh B court, Santhosh தம்பி, சந்தோஷ் பி கோட்
ஆ
கொஞ்சம் ஒரு நிமிஷம் வரீங்களா? தேஜஸ், அடுத்த மேட்ச் எது? டிஆர்என் புதூர் தானே?
ஆமா,
அவங்களுக்கு இன்ட்ரடியூசிங் இருக்கு. யாராவது அனுப்பு.
Second up first time out.
தம்பி
ஒன்று ஒன்று.
குணா பெட்டர்.
R V K C third raid do or die.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
களம் இரண்டில் பவானிசாகர் கேப்டன் வாங்கினா ஒரு நிமிஷம்.
களம் எண் ஒன்றில் ஆட்டம் நிறைவுற்றது.
களம் எண் இரண்டில் பிஎன்கேசி SPORTS கிளப் பவானிசாகர் அணி கேப்டன் வாங்கினா.
தம்பி, ஆட்டம் முடிந்து விட்ட நிலையில் மைதானத்துக்கு வந்து கொண்டிருந்த Dheena memorial Tholampalayam S R I T college இரு அணிகளும்
களம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
மைதானத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.